ஸ்ட்ரென்த் கொடுக்கும். பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸ் வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இது சர்க்கரை நோய்க்கான உப்புமா மிக்ஸ். இது வந்து பூங்கார் புட்டு. இது வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப மஸ்ட். இது சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப மஸ்ட். இந்த புட்டு சுகப்பிரசவத்துக்கு உகந்தது.
எதனால இது?
தாய்ப்பால் நல்லா சுரக்கும். வெந்தயக்கீரை லேடிஸ்க்கு நல்ல வயிறு வலி அந்த மாதிரி இருந்ததுன்னா சாப்பிடலாம். நாவல் வந்து சுகர் உள்ளவங்களுக்கு இந்த முடக்கத்தான் சொல்றது வந்து கால் வலிக்கு ரொம்ப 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 இது. பிரண்டை வந்து எல்லாத்துக்குமே, ஆண்களுக்கு அந்த மூலம் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அதுக்கு வந்து இந்த பிரண்டை வந்து ரொம்ப மஸ்ட். முடவாட்டுக்கால்னா உங்களுக்கு வந்து அந்த எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு. ஆடாதோட வந்து ரொம்ப அந்த சளி இருக்கக்கூடியவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்கலாம் இது நல்லா பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து இது எல்லாமே மில்லட் பேஸ். இது எந்த கெமிக்கலும் இல்லாத ஷாம்பு. இது இருக்கும்.
டெய்லி டைமிங் எப்படி உங்களுக்கு?
டைமிங் வந்து அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டரை ஒன்பது மணி வரைக்கும்.
லொக்கேஷன் மட்டும் கரெக்டாக சொல்லிருங்க.
கடை லொக்கேஷன் வந்து பைபாஸ் ரோடு, ராகவேந்திரா கோயில் பக்கத்தில், ராஜன் காம்ப்ளெக்ஸ்.
இன்னைக்கு நம்ம இந்த உழவன் ஆர்கானிக் தான் வந்திருக்கோம் சூப்பு குடிக்கிறதுக்காக. வாங்க உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இது வந்து சிறுதானிய கொள்ளு கஞ்சி மிக்ஸ். இது வந்து வெயிட் லாஸ் நல்லா பண்ணும். இது வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும். பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸ் வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். சிறுதானிய தோசை மிக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். மூங்கில் அரிசி சப்பாத்தி வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம ஸ்கூல்லையும் பண்ணி கொடுத்து விடலாம். இந்த மில்லட்ஸ் பேஸ் தான், எல்லாமே மில்லட்ஸ் பேஸ் தான். அதனால எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டாங்க.
இது
இது வந்து கருப்பு உளுந்து, கொஞ்சம் பதிமூணு வயசு பொண்ணுங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறது நல்லது.
வேற இதெல்லாமே
இது வந்து ராகி மாவு வந்து முளை கட்டுன ராகி மாவு, சாதா அரிசி இல்லை. கேழ்வரகு வந்து சாதா அரிசி இல்லை, இது வந்து முளை கட்டுனது, முளை கட்டின ராகி மாவு. இது. இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம்.
ஓகே. இது கஞ்சி,
இது வந்து இதயத்துக்கான கஞ்சி மிக்ஸ். இது வந்து கொஞ்சம் வயசானவங்க வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிட்றது நல்லது.
இந்த கஞ்சி.
இந்த இதயத்துக்கானது. இது சர்க்கரை நோய்க்கான உப்புமா மிக்ஸ். அவங்க வயசானவங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
இது நார்மல் கஞ்சி.
இது நார்மல் கஞ்சி, சிறுதானிய கஞ்சி. இது யாருனாலும் நம்ம சாப்பிடலாம். இது வந்து கம்பங்கஞ்சி மிக்ஸ். இது வந்து இது வந்து ஒரு நாள் முன்னாடி வச்சு சாப்பிடலாம்.
இதுதான் நீங்க சொன்னீங்களா ஒரு நாளைக்கு முன்னாடி?
அந்த இதுலேயும் சூடாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது கம்பு மாவு இருக்குது. இதுல வந்து லட்டு பண்ணிக்கலாம், புட்டு பண்ணிக்கலாம், எல்லா வெரைட்டிஸும் இதில் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்து லேடிஸ்க்கான அந்த நம்ம வந்து ப்ராடக்ட் இது.
ஆமாம், சானிட்.
இது வந்து நம்ம அந்த மூலிகை ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகையில பண்ணது எல்லாமே.
இது அரிசி,
அரிசி, இது கைக்குத்தல் அரிசி தோசை மிக்ஸ். இது இது எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். இது எல்லா வயசுல உள்ளவங்களும் சாப்பிட்டுக்கலாம். இது கருப்பு கவுனி வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து மோஸ்ட்லி இந்த சுகர் உள்ளவங்க அந்த மாதிரி வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
அதெல்லாம் இது சாப்பிடும். இது குழந்தைங்களுக்கு உள்ளது.
குழந்தைகளுக்கான சத்து மாவு, இது பெரியவங்களுக்கான சத்து மாவு மிக்ஸ்.
ஓகே, ரெண்டுமே இருக்கு குழந்தைங்களுக்கு உள்ளது.
ரெண்டுமே இருக்கு.
இது என்னக்கா சோப்பெல்லாம்?
ஆஹ் இது வந்து வேப்பிலை சோப்பு.
ம்
இது வந்து சாம்பல், சாம்பல்ல தயாரிக்கக்கூடிய சோப்பு, சர்க்கோல் சோப்பு.
Okay okay.
அப்புறம் ஆவாரம் பூ சோப்பு இது.
ம்
இது முல்தானி மட்டி. இது வந்து ரெட் நேச்சுரல். இது வந்து ரெட் சாண்டில் வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை, இது வந்து ரெண்டு பர்பஸ். இது ஆட்டுப்பால் வந்து ரொம்ப நல்லது, முகம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்.
Okay okay.
Rose சோப்பும் வந்து பிம்பிள்ஸ் எதுவுமே வராது.
இத்தனை சோப்பு தான் இப்போது இருக்கா?
ஆ இல்லை, நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்கு. நம்ம வந்து கேட்குறவங்களுக்கு ஆர்டர் பண்ணி. இது வந்து சோள புட்டு, இது எல்லாரும் சாப்பிடலாம். இது சிவப்பு அரிசி புட்டு, இது மாப்பிள்ளை சம்பா புட்டு, இது ராகி புட்டு. எல்லாருமே எல்லா வயசுல உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம் இந்த புட்டு.
ஓகே.
இது வந்து பூங்கார் புட்டு. இது வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப மஸ்ட். இது சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப மஸ்ட் இந்த புட்டு.
எதனால இது?
அவங்களுக்கு வந்து ஹெல்த், இந்த பேக் பெயின் அந்த மாதிரி வர்றதுனால இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இது பொடியா? இட்லி பொடி.
இது வந்து எல்லாமே இட்லி பொடி. இந்த புங்கார் அரிசி புட்டு வந்து சுகப்பிரசவத்துக்கு உகந்தது. தாய்ப்பால் நல்லா சுரக்கும். லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப முக்கியமான
ஓகே.
காளான். காளான் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இது வந்து வெந்தயக்கீரை, லேடிஸ்க்கு நல்ல வயிறு வலி அந்த மாதிரி இருந்ததுன்னா சாப்பிடலாம். இது வந்து மிக்சட் சூப்பு. இது நாவல் வந்து சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு.
நல்லா.
அதை விட இந்த முடக்கத்தான் சொல்றது வந்து கால் வலிக்கு ரொம்ப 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 இது. பிரண்டை வந்து எல்லாத்துக்குமே, இந்த ஆண்களுக்கு அந்த மூலம் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அதுக்கு வந்து இந்த பிரண்டை வந்து ரொம்ப மஸ்ட்டு.
ஓகே.
அப்புறம் வல்லாரை, ஞாபக சக்தி எல்லாத்துக்கும். முடவாட்டுக்கால், முடவாட்டுக்காலும் இந்த முடவாட்டுக்கால்னா உங்களுக்கு வந்து அந்த எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அந்த மாதிரி.
முடவாட்டுக்கால்னா அது என்ன? ஓகே
அப்புறம் தூதுவளை. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரிதழ் தாமரை இருக்கு. ஓரிதழ் தாமரை இது எல்லாரும் குடிக்கலாம். அப்புறம் முருங்கைக்கீரை, கண்டங்கத்திரிக்காய், செம்பருத்தி இருக்கு, அருகம்புல் இருக்கு, வாழைத்தண்டு, இது கிராமத்து வில்வம், இது வந்து வில்வம் சூப்பு.
ஓகே
அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கொள்ளு. கொள்ளு வந்து வெயிட் லாஸ். ஆடாதோட வந்து ரொம்ப அந்த சளி இருக்கக்கூடியவங்க, ஆஹ் நல்லா அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இது நல்லா குடிக்கலாம். துளசியும் அதே மாதிரி தான், சிறுகுறிஞ்சானும் அதே மாதிரி தான். இது வந்து புங்கார் அரிசி கஞ்சி மிக்ஸ். இது வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு பூண்டு எல்லாம் போட்டு குக்கர்ல மூணு விசில் வச்சு காலையில குடிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. அதில் செய்முறை,
கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும், வயிறும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அன்னையோட நாள் வந்து உங்களுக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
இது செய்முறை அதில் இருக்கு, அதில் மென்ஷன் பண்ணிடுறேன்.
செய்முறை இதுலயும் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆமாம்,
ஓகே சரி. இது செட்டாக வாங்கினா?
செட்டா வாங்கினா நூறுரூவா, தனியா வாங்கினா பத்து ரூபா.
Okay okay.
Noodles வந்து விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா வந்து பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து இது எல்லாமே மில்லட் பேஸ். டொமேட்டோ, முருங்கைக்கீரை, பீட்ரூட், கேரட், வீட். இது வந்து பெரியவங்க சாப்பிட்ற மல்டி மில்லட் நூடுல்ஸ்.
மல்டி மில்லட்னா இது என்ன? எல்லாம் மிக்சிங்கில் இருக்கு.
எல்லாம் மிக்சிங்கான அந்த மில்லட்ஸ் எல்லாமே மிக்சிங் ஆனது. திணை, வரகு, சாமை எல்லாமே மிக்சிங்கான மில்லட்ஸ் இது.
ஓகே.
இது கருப்பு கவனி அவல். இது வந்து எல்லா எல்லாரும் சாப்பிடலாம், எல்லா வயசுல உள்ளவங்களும் சாப்பிடலாம். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து மில்லட் சாக்லேட், இது ராகி மில்லட். இது எல்லாமே கருப்பட்டி பேஸ்.
இங்க ஏன்டா இங்க வைக்கல மாப்பிள்ளை
குழந்தைங்களுக்கு நம்பி வாங்கி கொடுக்கலாம். எந்த ஒரு பல்லுல சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது.
மாப்பிள்ளை அரிசி வந்து காட்டன் அரிசி, கருங்குழி அரிசி, புள்ளக்கரிசி, மூணு டைப் அரிசி உண்டு.
இது வந்து ராகி, இது வந்து வரகு, இது வந்து திணை, இது வந்து கம்பு, இது வந்து சாமை, இது வந்து குதிரைவாலி.
இருபத்தாறு அரிசி ஒவ்வொரு ஒரு ரேட்டுகள் வரும்.
இது எல்லாமே மில்லட்ஸ் பிளஸ் கருப்பட்டி மட்டும்தான். இது இது வந்து வல்லாரை சாதப்பொடி. இது வந்து ஆஹ் நம்ம ஞாபக சக்திக்கு பிள்ளைங்களுக்கு வந்து வல்லாரை சாதம் பிளஸ் நெய் பிளஸ் நெய்யை விட்டு நம்ம வந்து கலந்து கொடுக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை. இது வந்து கொள்ளு சாதம். கொள்ளு வந்து பொதுவாகவே வெயிட் லாஸ் பண்ணும். இது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து எல்லாத்துக்கும் பெனிஃபிட், எல்லாரும் சாப்பிடலாம். இது வந்து ஷாம்பு. இது எந்த கெமிக்கலும் இல்லாத ஷாம்பு. இது இது வந்து அரப்பு ஷாம்பு. இது வந்து ஆவாரம்பூ ஷாம்பு. இது வந்து செம்பருத்தி ஷாம்பு. இது டாக்டர் அமலா, அதாவது நெல்லிக்காய் ஷாம்பு. இது வந்து ஆனியன் வெங்காய ஷாம்பு. இது வெட்டி வேர். இது வந்து சீயக்காய் ஷாம்பு. இது எல்லாமே எண்ணெய் வெரைட்டிஸ். இது வந்து மாப்பிள்ளை சம்பா புட்டு. இது வந்து எல்லாரும் சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. உங்களுக்கு வந்து எல்லா பெனிஃபிட்ஸும் இதுல இருக்கு. இந்த புட்டுக்கு
ஓகே ஓகே. இது உங்க கடையில் நார்மலாகவே கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
நார்மலாகவே கொடுத்துட்ருக்கோம்.
டெய்லி டைமிங் எப்படி உங்களுக்கு?
டைமிங் வந்து அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டரை ஒன்பது மணி வரைக்கும்.
ஈவினிங் அஞ்சுலேருந்து?
ஈவினிங் அஞ்சுலேருந்து. இது வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெரைட்டி போடுவோம்.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு நாள் சோளம், ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா இன்னைக்கு.
இன்னைக்கு என்ன போட்டிருக்கீங்க சொன்னீங்க? மாப்பிள்ளை சம்பா. ஓகே
அப்புறம் வந்து இடியாப்பம் போடுவோம். இடியாப்பம் வந்து கருப்பு கவுனி இடியாப்பம்.
Okay okay
அந்த மாப்பிள்ளை சம்பா இடியாப்பம், கருப்பு கவுனி இடியாப்பம், இடியாப்பம் வெரைட்டிஸ்ல புட்டு மட்டும் டெய்லி ஒவ்வொரு புட்டு மாற்றிக்கிட்டே வருவோம்.
ஓகே. புட்டை கூட இது இருக்கா?
புட்டு கூட பயறு, நாட்டு சர்க்கரை,
நாட்டு சர்க்கரை, அப்புறம் பப்படம்.
பப்படம்.
பப்படம். Okay okay. கடை லொக்கேஷன் மட்டும் கரெக்டாக சொல்லிருங்க.
கடை லொக்கேஷன் வந்து பைபாஸ் ரோடு, ராகவேந்திரா கோயில் பக்கத்தில், ராஜன் காம்ப்ளெக்ஸ்.
பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இதை வீடியோவில் சொல்லி கொடுக்கலாம் இல்லை? நீங்கள் பொடி வாங்கிட்டு பவுடர் வாங்கிட்டு ஜஸ்ட் அதை பச்சை தண்ணியில் கலக்கிட்டு அடுத்த ஹீட் பண்ண.
ஆமாம், அதாவது ஆமாம், பச்சை வெள்ளத்தில் வந்து இது கலக்கி கட்டி இல்லாமல் கலக்கிட்டு ஹீட் பண்ணணும்.
ம்
பெப்பர் வேணும்னா இல்லை.
ஆ பெப்பர் இருக்கட்டும். ஓகே. ம்.
அது உள்ள இருக்கு.
ஆ. ஆன் பண்ணியாச்சுல?
ம்.
ம் சரி, ஓகே. அவங்க என்ன வைக்கிறதா? ஓகே.
கரெக்டாக போதுமா? பார்த்து.
ம் போதும் போதும். ம் வா சூப்பரா. ஒன் மோர் ஒன் மோர் சாப்பிட்டு இங்கே இருந்தது. இங்கே பாரு, புட்டு, பயிறு. அப்படி எடுத்தல்ல நான் வர்றேன்.
ஆ, பப்படத்தை பொரிச்சையிலே
ஆ
சூப்பர்ல.
இப்போ ஓகே, பேக் போறியா?
பக்கா. ஆ.